Hello everyone, welcome Level 2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர் ஒருவருக்கு 15 லட்சம் வரைக்கும் கடன் உதவி வந்து தரப்போகிறாங்க. ஸோ வியாபாரம் தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தமிழக அரசின் கீழே இயங்கக்கூடிய ஒரு மேம்பாட்டு கழகம் தான் இது. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர் கடன் அப்படின்னு ஒரு 15 லட்சம் வரைக்கும் தராங்க. ஸோ இதில் யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி, அதுக்கப்புறம் டிஎன்சி, அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர். இந்த பிரிவினை சார்ந்த ஒவ்வொரு தனிநபருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 15 லட்சம் வரை கடனுதவி கொடுக்க போகிறாங்க. இந்த கடனுதவி எதற்காக அப்படின்னா சிறு தொழில் தொடங்குறீங்க, வியாபாரம் செய்யறதுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடனுதவி ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 15 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கடனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி செலுத்தும் காலம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே, அதாவது 36 மாதத்துலேருந்து 60 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 15 லட்சம் ரூபாயை திருப்பி செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டு வட்டி விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா 7லிருந்து 8% அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இடைப்பட்ட ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இதில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ பயனாளியோட பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5% போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர். ஸோ இவங்க மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட ஆண்டு வருமானம், இதுக்கான பேசிக் கிரைட்டீரியா தான் கொடுத்துருக்காங்க. ஆண்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான தகுதிகள், வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து 60 வயதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆண் பெண் இருப்பாளருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் தனிநபர் கடனாக 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்க முறை கொடுத்துருக்காங்க. அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகம் இருக்கும். ஸோ அது கலெக்டர் ஆஃபீஸில் கூட இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அங்கே மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப்செட்கோவின் இணையதளம் ஒன்று கொடுத்துருக்காங்க. www.tabcedco.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் லிமிடெட் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதோட வெப்சைட்டு. ஸோ நீங்கள் அது மூலமாக அப்ளை பண்ணிக்கலாங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகத்திலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாவட்டம், மத்தியம், நகர கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான பேசிக் ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா ஜாதி சான்று, யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட ஜாதி, வருமானம் மற்றும் பிறப்பிடச் சான்று. அதுக்கப்புறம் திட்ட அறிக்கை. திட்ட அறிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஒரு சிறு தொழில் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான ஒரு திட்ட அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கணும். அதாவது எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ண போகிறீங்க, எந்த இடத்துல பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி ப்ரொசீஜரில் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி முன்னணியில் உள்ள நிறுவனம் ஒன்றிலிருந்து விலைப்புள்ளி, அதாவது 5 லட்சத்திற்கு மேல் வாங்குபவர்களுக்கு, அதாவது கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்வாய்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இன்வாய்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாவது தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான இன்வாய்ஸ் நீங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வாய்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஆவணம். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா 15 லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஒரு ஆவணம் வந்து நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு ஆவணம் அசட் ஏதாவது நம்ம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் மூலம் கொடுக்கக்கூடிய தனிநபர் கடன் திட்டம் 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் பெற முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான அப்ளிகேஷன் எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த பிரிவை சேர்ந்த அனைவரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண் பெண் இருவாளரும் அப்ளை பண்ணிக்கலாங்கிறாங்க. ஆண்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு 3 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், சேகர்.